8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy New Year!
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
பாடல் எண் 1246. வாராய் பேதாய் பொது திருப்புகழ். ராகம் கானடா, தாளம் ஆதி.
வாராய் பேதாய் கேளாய் நீதாய் மானார் மோக துடனாசை. வாராய் பேதாய் கேளாய் நீதாய் மானார் மோக துடனாசை. மாசூடாடாதூடே பாராய் மாராயான சுடர்த்தாள் நின்று. மாசூடாடாதூடே பாராய் மாராயான சுடர்த்தாள் நின்று. ஆராயாதே ஆராய் பேராம் ஆனாவேத பொருள் காண்கின்று. ஆராயாதே ஆராய் பேராம் ஆனாவேத பொருள் காண்கின்று. ஆழ்வாய் நீதான் நாதா பார்மீதார் வேறாழ்கை குறியாத்தாம். ஆழ்வாய் நீதான் நாதா பார்மீதார் வேறாழ்கை குறியாத்தாம். தோராவானோர் சேனாதாரம் சூராசாரர் குணமாது. தோராவானோர் சேனாதார சூராசாரர் குணமாது. தோள் தோய் தோழீராமாசூர் தூளாய் வீழ சிறுதாரை. தோள் தோய் தோழீராமாசூர் தூளாய் வீழ சிறுதாரை. சீராவாலே வாழாலே வேலாலே சேதி திரும்பீரா. சீராவாலே வாழாலே வேலாலே சேதி திரும்பீரா. சேயே வேலே கோவே கோவே தேவே தேவ பெருமாளே. சேயே வேலே கோவே கோவே தேவே தேவ பெருமாளே. ஆராயாதே ஆராய் பேராம் ஆனாவேத பொருள்காள் என்று ஆராயாதே ஆராய் பேராம் ஆனாவேத பொருள்காள் என்று ஆழ்வாய் நீதான் நாதா பார்மேதார் வேறாழ்கை குறியார்தாம். ஆழ்வாய் நீதான்
நாதா
பார்மீதார்வே ஆழ்கை குறியார்தாம். சேயே வேளே கோவே கோவே தேவே தேவ பெருமாளே. சேயே வேளே கோவே கோவே தேவே தேவ பெருமாளே.
பாடல் எண் 1246. வாராய் பேதாய் என துவங்கும் பொது திருப்புகழ். வாராய் பேதாய் கேளாய் நீ தாய் மானார் மோகத்துடன். ஹே அறிவில்லாதவனே, இங்கு வா, நான் சொல்வதைச் சற்று கேள். எப்பொழுதும் நீ தாவி பெண்களிடம் கொண்ட காமத்துடன் ஆசி மாசு ஊடாடாது ஊடே பாராய் மாறா ஞான சுடர்தான் நின்று. ஆசி மாசு ஊடாடாது சிற்றின்பாசியாகிய குற்றத்திலே சிக்கிக்கொண்டு அலையாமல் ஊடே பாராய் உனக்குள்ளே ஆராய்ந்து பார். மாறா ஞான சுடர்தான் என்று உனக்கு இயற்கையாகவே உள்ள பகுத்தறிவை உபயோகித்து ஆராயாதே ஆராய் பேராம் ஆனா வேத பொருள் காண் என்று ஆழ்வாய். ஆராயாதே ஆராய், உலகப் பொருட்களை ஆராய்வது போலல்லாமல் மெய் அறிவுடன் ஆராய்ந்து பார்ப்பாயாக. அப்படி செய்தால் பேராம் பெறத்தக்க அரும்பொருளான ஆனா வேத பொருள் அழிவில்லாத வேத ரகசியத்தை காண் என்று உணர்ந்து கொள் என்று உபதேசித்து என்னை ஆழ்வாய், என்னை ஈடேறச் செய்ய வேண்டும். நீதான் நாதா பார்மீது ஆர் வேறு ஆள் கைக்கு உரியார்தாம். நீதான் நாதா முருகப்பெருமானே, நீதானே என் ஆவிக்கு உரிய தலைவன். பார்மீது இந்த பூமியிலே ஆள்கைக்கு உரியார்தாம். என்னை ஆள்வதற்கு உரிமையுடையவர் வேறு யார், வேறு யார் யார் இருக்கிறார்கள்? எல்லாம் உன் உடைமை, எல்லாரும் உன்னடிமை என்பார் பட்டினத்தார். தோரா வானோர் சேனாதாரா சூரா சாரர் புனமாது. தோரா வானோர் சேனாதாரா, தோல்வியே காணாத சேனாபதியே. வானோர் சேனாதாரா, தேவசேனைகளுக்கு அஸ்திவாரம் போன்றவனே. சூரா சூரனே. சாரர் பொனமாது, வள்ளிமலைச் சாரரில் திணைப்புனத்தில் இருந்த வள்ளியின் தோள் தோய் தோள் ஈராரா மாசூர் தூளாய் வீழ. தோள் தோய் தோள் ஈராரா, தோளை அணைத்த பன்னிரு புயத்தவனே. மாசூர் தூளாய் வீழ, பெரிய சூரன் தூளாகி அழிய. சிறுதாரை சீராவாலே வாளாலே வேலாலே சேதித்திடும் வீரா. சிறுதாரை சீராவாலே, சிறிய கூரிய உடை வாளாலும் வாளாலே வாளாலும் வேலாலே சேதித்திடும் வீரா, வேலாலும் வெட்டி அழித்த வீரனே, சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே, பாலனே செவ்வேளே அழகனே தலைவனே தேவனே தேவர்கள் வணங்கும் பெருமையனே, முருகப்பெருமானே, நீதானே என் ஆவிக்குரிய தலைவன். இந்த பூமியில் என்னை ஆட்கொள்வதற்கு உரிமையுடையவர் வேறு யார் இருக்கிறார்கள்? ஆகையால் தேவரீர் அடியனை பார்த்து, ஏ அறிவில்லாதவனே, இங்கு வா, நான் சொல்வதை சற்று கேள். சிற்றின்ப ஆசையாகிய குற்றத்திலே சிக்கிக்கொண்டு அலையாமல் உனக்குள்ளே ஆராய்ந்து உனக்கு இயற்கையாகவே உள்ள பகுத்தறிவை உபயோகித்து உலகப் பொருட்களை ஆராய்வது போலல்லாமல் மெய் அறிவுடன் ஆராய்ந்து பார்ப்பாயாக. அப்படி செய்தால் பெறத்தக்க அரும்பொருளான அழிவில்லாத வேத ரகசியத்தை உணர்ந்து கொள் என்று உபதேசித்து என்னை ஈடேறச் செய்ய வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.